Welcome to Bavi's Kitchen. இன்னைக்கு பவிஸ் கிச்சனில் ரவா கேசரி மாதிரியே கருப்பட்டி கேசரி செய்வோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நான் 1.5 கப் ரவைக்கு ஒரு கருப்பட்டின்ட்டு எடுத்திருக்கேன். நீங்கள் ஸ்வீட் கூட வேணும்னா எடுத்துக்கலாம். அதுக்கு 2 கப் தண்ணி. உருகட்டும். அதுக்குன்னே நம்ம ரவையை வறுத்துறோம். இப்போ 4 ஸ்பூன்லேருந்து 6 ஸ்பூன் நெய். நெய் காஞ்சிருச்சு. இப்போ முறுக்கு முந்திரி பருப்பு கோல்டன் ப்ரௌனில் வந்துருச்சு முந்திரி பருப்பு. முந்திரி பருப்பு வறுத்த நெய்யிலேயே வறுத்துருவோம். பேன் ரொம்ப சூடாக இருக்குது, அதனால் நான் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடுறேன். இந்த மாதிரி வரணும். நல்லா வெந்துருச்சு, பவுலுக்கு மாற்றிடலாம். அதில் திருப்பி பேனை ஆன் பண்ணிட்டு ஒரு 4 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. வறுத்த ரவையும் சேர்த்துடலாம். ஏலக்காய் ரவை கேசரிக்கு செய்கிற மாதிரி தான். இப்போ நம்ம கருப்பட்டி கரைசலை வடிகட்டி சேர்த்தோம். கைவிடாமல் கிண்டணும்.
நல்லா தண்ணி வற்றி வருது. தண்ணி நல்லா வற்றிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணி பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு காட்டுறேன். கருப்பட்டி கேசரி ரெடி. மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.